இப்போ பட்டியல் சமூக பெருமக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இது மாதிரியான தலைவர்களை புறக்கணிக்க வேண்டும். பட்டியல் சமூகத்திலே நிறைய நல்ல தலைவர்கள் இருக்காங்க தமிழகத்தில். பூவை ஜெகன்மூர்த்தி இருக்கிறாரு, ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் இன்னைக்கு பட்டியல் சமூக மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் கட்டுது சார் ஃபீஸு, நீங்கள் படிக்காதீங்க போய் கேஸ் வாங்குங்கன்னு சொல்லி வழி நடத்துறீங்க. இதை விட ஒரு மோசமான ஒரு நீங்கள் வன்முறைப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வன்முறைப்படுத்தி வன்முறையை அடையாளமாக காட்டி பொது சமூகத்திலிருந்து அவர்களை பிரிக்கிற ஒரு வேலையை பார்க்குறீங்க. இன்றைக்கி முப்பது லட்ச ரூபா கார் இருக்குன்றதுக்காக டூ வீலரில் போகிறோன்னு அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரம் வருஷமாக என்னிடம் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டான் அடிமை மனோபாவத்தை நீங்கள் நியாயப்படுத்துறீங்கல்ல. இது யாருமே கேள்வி கேட்கணும்ல. நீங்கள் வந்து சார் நாங்கள்லாம் வந்து இடதுசாரி அரசியல் பேசுகிறோம் சார், ஆண்டான் அடிமை தத்துவத்துக்கு எதிராக பேசுகிறோம் சார், அம்பேத்கரியம் பேசுகிறோம் சார், ஒருத்தருமே கேட்கலையே சார். இன்றைக்கி உங்ககிட்ட கார் இருக்குன்னா டூ வீலரில் போகிறோன்னு அடிப்பீங்களா? உங்ககிட்ட கார் இருக்குது, உங்ககிட்ட வந்து திராவிட மாடல் அரசு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் கூட்டணி கட்சி கல கூட்ட கூட்டாளியாக இருக்கீங்க.